நான் முழுமையாக நிராகரிக்கிறேன்.
நிராகரிக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் தாக்குதல் நடத்தவில்லையா?
அவர்கள் மீது நான் தாக்குதல் நடத்தவில்லை.
அவ்வாறென்றால் தாக்குதலை நடத்த தூண்டியது?
இல்லை, நான் தாக்குதலை நடத்த தூண்டவில்லை.
உறுப்பினர் அவர்களே, நீங்கள் sri lanka சுதந்திர கட்சியின் உறுப்பினரா?
sri lanka சுதந்திர கட்சியின் உறுப்பினர் நான்.
நீலப்படையணியின் உறுப்பினரா?
இல்லை, நான் நீலப்படையணியின் உறுப்பினர் அல்ல.
මන්ත්‍රීතුමා, එතකොට
கும்புக்கெட்டை பகுதியில் சந்தையில் உள்ள சிலரே தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஏதோ ஒரு பிரச்சினை நிகழ்ந்துள்ளது. அவ்வாறின்றி தாக்குதல் நடத்தியிருக்க முடியாது.
සිද්ධ වුණේ නෑ.
මම කිව්වා මම මැදිහත්
நான் பிரதேச அரசியல்வாதி என்ற வகையில் இந்த பிரச்சனையில் தலையீடு செய்து அவர்களை அங்கிருந்து வெளியேற்ற முயற்சித்தேன்.
මේ අයට කියලා මේක නතර කරලා යවන්නම් කියලා.
அப்படியென்றால் நீங்கள் இந்த தாக்குதலை நடத்த முன்னின்று செயற்பட்டதாக கூறப்படுகின்றது.
නෑ, මම
இல்லை, கலைஞர்களை நேசிக்கும் ஒருவன் நான்.
ප්‍රහාරවන්ට ආදරය කරන මිනිහෙක්
දැන් මතයක් දැරීමේ
கருத்துக்களை வெளியிடும் உரிமையை தடுக்கின்றமை அசாதாரணமான செயற்பாடல்லவா?
නේද මේ කමල් ඉන්දික මන්ත්‍රීතුමා දැන්?
නෑ අනේ.
நாங்கள் அசாதாரணமான எவ்வித நடவடிக்கையை முன்னெடுக்கவில்லை. நாங்கள் அவ்வாறு செயற்படவும் இல்லை. நீங்கள் கூறுகின்ற நபர்களுக்கு என்னால் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் நான் இன்று அரசியலிலிருந்து விலகுகிறேன்.
කියන්න මම මේ දේශපාලනයෙන් අද අයින් වෙනවා.